kural 15. கெடுப்பதூஉம் கெட்டார்க்குச் சார்வாய்மற் றாங்கே எடுப்பதூஉம் எல்லாம் மழை. ஊக்கமளிக்கும் கதை தமிழில். ஒரு ஊர்ல ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. ஒருத்தர் பேரு ராமு, இன்னொருத்தர் பேரு சோமு. ராமு ரொம்ப நல்ல விவசாயி. அவரு நிறைய நிலத்துல விவசாயம் பண்ணுவாரு. சோமுவும் விவசாயம் பண்ணுவாரு, ஆனா அவரு கொஞ்சம் சோம்பேறி. ஒரு வருஷம் மழை சரியா பெய்யல. ராமுவோட பயிரெல்லாம் வாடி போச்சு. சாப்பாடுக்கு கூட ஒண்ணும் இல்ல. ரொம்ப கஷ்டத்துல இருந்தாரு. ஆனா சோமு ஊர் ஊரா சுத்திக்கிட்டு இருந்தாரு. அவருட்ட கொஞ்சம் பணம் இருந்துச்சு. அத வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்தாரு. கொஞ்ச நாள் கழிச்சு சோமுவோட பணமெல்லாம் தீர்ந்து போச்சு. அவரு ரொம்ப கஷ்டத்துல இருந்தாரு. சாப்பாடுக்கு கூட ஒண்ணும் இல்ல. அவரு ராமுகிட்ட உதவி கேட்க போனாரு. ராமு இந்த குறள சொன்னாரு. பெய்யாமல் வாழ்வை கெடுக்க வல்லதும் மழை, மழையில்லாமல் வளம் கெட்டு நொந்தவர்க்கும் துணையாய் அவ்வாறே காக்க வல்லதும் மழையாகும். இந்த வரிகள் அவருக்கு ஒரு புது நம்பிக்கையை கொடுத்தது. ராமு சோமுவுக்கு உதவி பண்ணாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து விவசாயம் பண்ணாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு மழை பெய்தது. அவங்க பயிரெல்லாம் மறுபடியும் தழைத்தது. ரெண்டு பேரும் சந்தோஷத்துல கண்ணீர் விட்டாங்க. ஊக்கமளிக்கும் கதை ஆங்கிலத்தில்.
Once upon a time, there lived two friends in a village. One was named Ramu, the other was named Somu. Ramu was a very good farmer. He used to farm on a lot of land. Somu also farmed, but he was a bit lazy. One year, there was not enough rain. Ramu's crops all withered. There was nothing even for food. He was in a lot of trouble. But Somu was wandering around the villages. He had some money. He was happy with that. After a while, Somu's money ran out. He was in a lot of trouble. There was nothing even for food. He went to Ramu to ask for help. Ramu told him this couplet. Rain can ruin lives by not falling, and it can also protect those who are suffering from drought. These lines gave him a new hope. Ramu helped Somu. They both farmed together. After a while, it rained. Their crops all revived. They both shed tears of joy.
இந்த கதை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, மழை தான் எல்லாத்துக்கும் முக்கியம். மழை நல்லா இருந்தா எல்லாரும் நல்லா இருக்க முடியும். திருக்குறள்ல உள்ள ஒவ்வொரு குறளும் ஒரு ஊக்கமளிக்கும் செய்தி. அத நம்ம வாழ்க்கையில பின்பற்றி வெற்றி பெறலாம்.